Welcome to Ns Studio Tamil. எல்லாத்துக்கும் வணக்கம் கைஸ். நேற்று பார்த்தீங்கன்னா Thalapathy sixty nine அந்த படத்தோட அந்த அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது லைனாக கொடுத்துட்டே வராங்க. ஸோ நேற்று பார்த்தீங்கன்னா ஒரு டீசர் கட்டு மாதிரி ஒரு சின்ன கிளிம்ஸ் மாதிரி ரிலீஸ் பண்ணி இன்றைக்கான கேஸ்டிங் அனௌன்ஸ்மெண்ட் வந்து பண்ண போகிறோம் அப்படின்ற மாதிரி கேவிஎன் ப்ரொடக்ஷன்லேருந்து அந்த அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்றது கொடுத்துருந்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா படத்தில் பாபி டோல் பண்ணுறாரு அப்படின்றது அஃபிஷியலாக நம்மளுக்கு கன்ஃபார்ம் ஆயிருக்குது. அவர் பார்த்தீங்கன்னா ஒரு தெரிய லெவலான ஒரு வில்லன் அப்படின்றது எல்லாத்துக்குமே தெரியும். அவர் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக வந்து ரன்பீர் கபூர் ஆக்டிங்கில் வந்து அனிமல் அப்படின்ற ஒரு படத்தில் பண்ணியிருந்தாரு. அந்த படத்தில் செம்மையாக வந்து வில்லன் பர்ஃபார்மன்ஸ் எல்லாம் கொடுத்திருந்தார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சிவா டேரக்ஷனில் கங்குவா படத்துல வந்து நம்ம பாபி டோல் வந்து நடிச்சிருக்காரு வில்லன் ரோலுக்கு. ஃபர்ஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமா பொறுத்தளவுக்கு கங்குவா படத்தில் ஃபர்ஸ்ட் டைம் அறிமுகமாயிருக்காரு அந்த வில்லன் கேரக்டரில் அப்படின்னு சொல்லலாம். அவர் பார்த்தீங்கன்னா ஹீரோ கேரக்டரில் ஏற்கனவே பண்ணியிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா அடுத்து Thalapathy sixty nine அந்த படத்துலையும் பண்ணுறாரு அப்படின்ற மாதிரி அஃபிஷியலாகவே அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டாங்க. தென் நம்ம குட் பேட் அக்லி படத்துலையும் பாபி டோல் இருக்காரு அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் போயிட்டு இருக்குது. ஆனால் அது பார்த்தீங்கன்னா அஃபிஷியலாக கன்ஃபார்ம் ஆகலை. ஸோ இப்போ சொல்ல வந்த கான்செப்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஏகே ஏகேவோட ட்ரெண்டிங்கை பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் வந்து எப்போவுமே ஃபாலோ பண்ணும். அதாவது பார்த்தீங்கன்னா விவேகம் படத்தில் ஸ்டார்ட் ஆன ஒரு விஷயம் வியாழக்கிழமை ரிலீஸ் பண்ணுறது படத்தை. அது பார்த்தீங்கன்னா இப்போ தொடர்ந்து நிறைய படங்கள் ஹாலிவுட் படங்கள் கூட பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அந்தளவுக்கு பார்த்தீங்கன்னா ஏகே ஒரு ட்ரெண்ட் செட்டராக இருக்கார். அது மட்டும் இல்லாமல் நம்ம ஏகே யூஸ் பண்ணியிருந்தால் படத்தை நடிக்கிறதுக்கான லொக்கேஷன்ஸ் பார்த்தீங்கன்னா வேறு படங்களும் பார்த்தீங்கன்னா நிறைய படங்கள் வந்து போயிருக்காங்க. ஸோ நம்ம ஏகேவோட படத்தை எடுத்த லொக்கேஷன்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நிறைய படங்களை பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காங்க.
நிறைய
இப்போ சொல்ல வந்த விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா vidaamuyarchi படத்தோட கேஸ்ட் ரிவீலிங்கான அந்த போஸ்டர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரோட்டில் நடந்து வர மாதிரி தான் இருந்துச்சு. அதை பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ட்ரோலும் பண்ணிட்டு இருந்தாங்க. என்னடா எப்போ பார்த்தாலும் யார் பார்த்தாலும் ரோட்டில் நடந்து வந்துட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் கேஸ்ட் ரிவீலிங் போஸ்டர் அப்படின்றது ஒரே மாதிரி தான் இருக்கும் அப்படின்றதுக்கு நம்ம vidaamuyarchi படம் மட்டும் கிடையாது, எல்லா படங்களும் ஒரு உதாரணம். ஏன்னு பார்த்தீங்கன்னா Thalapathy sixty எயிட்டாக இருக்கட்டும் இல்லை சிக்ஸ்டி நைனாக இருக்கட்டும் எல்லா படத்துக்கும் பார்த்தீங்கன்னா அந்த கேஸ்ட் ரிவீலிங் அப்படின்றது ஒரே மாதிரி டிசைனில் தான் கொடுத்துருந்தாங்க. ஆனால் நம்ம vidaamuyarchi படத்தோட அந்த கேஸ்ட் ரிவீலிங் அப்படின்றது பண்ணும்போது மட்டும் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ரோட்டில் நடந்து வராங்க அப்படின்ற மாதிரி ரோல் மெட்டீரியலை வந்து யூஸ் பண்ணி பண்ணிட்டுருக்காங்க.
ஒரு
அது வந்து எந்த விதத்தில் ஒரு நியாயம் அப்படின்னு தெரியல. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த Thalapathy sixty nine இந்த அனௌன்ஸ்மெண்ட்டும் பார்த்தீங்கன்னா ஒரே மாதிரி டார்க் ரெட் ஃப்ரேமுக்குள்ளே எல்லா ஆக்டர்ஸும் இருக்க மாதிரி தான் அந்த கேஸ்ட் ரிவீலிங் அப்படின்ட்டு போடுறாங்க.
ஒரு அப்போ
இதுக்கு வந்து எந்த மாதிரி ட்ரோல் பண்ணுவாங்க அப்படின்னு தெரியல கைஸ், வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஏகேவோட அந்த ட்ரெண்டை தான் எல்லாருமே ஃபாலோ பண்ணிட்டுருக்காங்க. vidaamuyarchi படத்தில் அந்த கேஸ்ட் ரிவீலிங்கான போஸ்டர் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணாங்கல்ல, அதே மாதிரி தான் இந்த Thalapathy sixty நைனுக்கும் கேஸ்ட் ரிவீலிங் போஸ்டர்ஸையும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணிட்டுருக்காங்க.
அந்த.
பட் நம்மளது பார்த்தீங்கன்னா வீக் வாரம் வாரம் கொடுத்தாங்க. இது பார்த்தீங்கன்னா டெய்லி வந்து கேஸ்ட் ரிவீலிங் பண்ண போகிறாங்க. ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இன்னொரு கேஸ்ட் ரிவீல் வந்து பண்ண போகிறாங்க அப்புறம் மொத்தம் இப்போ தகவல் கிடச்சிருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக வந்து இந்த ஒரு விஷயத்தை பற்றி உங்கள் ஒப்பீனியன் சொல்லிட்டு கமெண்ட்ஸில் மறக்காம மென்ஷன் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு பண்ணுறேன். Thank you very much friends.